வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, ஒரு ஜூஸ் போட போகிறோம். இந்த வெயிலுக்கு ஏற்ற நல்ல நல்லா அதாவது சத்தானது என்னென்னா செம்பருத்தி பூவில் தான் அதை செய்ய போகிறோம். வாங்க நம்ம வீட்டில் இருக்க செம்பருத்தி கன்றில் வந்து பூ பறிச்சுட்டு வருவோம். செம்பருத்தி கன்றில் கொல கொலையாக நிறையா பூ இருக்குது, எட்டி இருக்குது, கிட்ட இருக்கிறதெல்லாம் பறிப்போம். அடுக்கு இது வேணாம், ஒத்தை தான் வைக்கணும். இன்னும் நம்ம அரளி செடியை தாண்டி அங்கிட்டு இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். ரெண்டு சைடு வச்சுருக்கேன் நான் ச ஒத்த செம்பருத்தி. எட்டி எட்டி இருக்கலாம். பாருங்கள், இவ்வளோ பூ எடுத்தாச்சு. இதில் நம்ம ஜூஸ் செய்வோம். இது போதும். நட்டு முழுக்கா இருக்குது செம்பருத்தி பூ. இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். என்னென்னா இதில் உள்ள மகரந்தத்தை அப்படியே எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துட்டு பின்னாடி இந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா காம்பு, அதையும் எடுத்துடணும். இப்படியே நம்ம கட் க க இதில் கூட கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கையில் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி தாங்க எடுத்துக்கணும். இதை வந்து கொஞ்சம் சின்னமாக அரிஞ்சிக்கிட்டு அப்படியே மிக்சி சாரில் கொடுத்து கொஞ்சம் தண்ணியோடு இதை அடிச்சுக்குவோம். இப்போ இதை தண்ணி விட்டு அலம்பிக்குவோம். நல்லா அலம்பிட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக அதை தண்ணி விட்டு அடிச்சிட்டு வருவோம். ரெடி பண்ணுறதுக்கு ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். செம்பருத்தி ஜூஸ் செய்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாதாம் பிசின். இது பாருங்கள், பாதாம் பிசின் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, பனங்கல்கண்டு அது மாதிரி இருக்குது. அதை நைட்டே நம்ம ஊற வச்சிட்டோம்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிது. இதை நம்ம சேர்க்க போகிறோம் ஜூஸோட. இப்போ இதை எடுத்துக்கிட்டு நம்ம லெமனை புளிய போகிறோம். லெமன் புளியறது வந்து இருக்குது, அதிலேயே புழிஞ்சு விடுவோம். இது வந்து மருமக உஷா வாங்கி கொடுத்தது எனக்கு. சமைக்கிறியலா மாமி, யூஸ் ஆகுமேன்னு வாங்கி கொடுத்துச்சு. இப்போ அடிக்கடி யூஸ் ஆகுது அது.
விதைகள்லாம் கொட்டாது இல்லையா, அதனால் இதிலே புழிஞ்சு விட்ருவோம். சுத்தமாக புழிஞ்சிரும், அப்படியே சக்கையாக கொடுத்துரும். இப்படி அதுக்குள்ளே வச்சு அப்படியே புளிய வேண்டியதான். இப்போ இது புழிஞ்சாச்சு. இப்போ நம்ம அடிச்சிட்டு வந்தோம் இல்லையா செம்பருத்தி பூவு, அதை வந்து வடிகட்டிக்குவோம். நல்லா வடிகட்டி வச்சு இப்படி வடிகட்டிக்குவோங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த சக்கைகள் வேண்டாம், சாறு இருந்தாவே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வடிகட்டிக்குவோம். வடிகட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா கலந்தாச்சு. நல்லா சத்து உள்ளது இது. இது தலைமுடிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு நடை கொடுக்கலாம். குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம், ஒன்றும் பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். அது தலைமுடிக்கெல்லாம் தேவலாம், கண் பார்வைக்கெல்லாம் தேவலாம். செம்பருத்தி வந்து நிறைய பூவை பச்சையாக நம்ம சாப்பிட முடியாது. அதனால் இப்படி ஜூஸாக கொடுத்தோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன பார்த்தது மாதிரியே நீங்களும் செஞ்சு ஜூஸை கலக்கி கொடுங்க. என் டம்ளரில் அப்படியே ஊற்றி அப்படியே குடிக்க வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு. மண்பானை தண்ணியில் தான் கலந்துருக்கேன். பிசிறு பாதா பிசிறை போட்டு மண்பானை தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட, நல்லா இருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. செம்பருத்தி பூ ஆல்ரெடி நம்ம வீட்டிலே வச்சுருப்போம், அதனால் பறித்து நம்ம செய்யலாம். உடம்புக்கு நல்லதுங்கையில் அதை பயன்படுத்திட்டா என்ன? கண், தலைமுடி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் அப்பா அப்படி வெயில் போடுது புரட்டாசியில். அதுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு இது பண்ணிங்கன்னா உடல் சூட்டையெல்லாம் தணிக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.